குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். கர்மயோகியின் அருளமுதம் ஃபோர்த் சாப்டர் அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. மனத்தால் அடுத்த கட்ட சரணாகதி பூர்த்தியாவதை விட உணர்வால் அடுத்த சட்ட சரணாகதி பூர்த்தியாவது கடினம். மனம் அடங்கிய பின்னும் உணர்வு எழும். எழும் கேள்விகளை ஒதுக்குவது போல் எழும் உணர்வுகளை ஒதுக்க முடியாது. மகள் நினைவு வந்தால் அன்னை மறந்து போகும். நமக்கு வரவேண்டிய ப்ரமோஷனை பறித்து கொண்டு போனவன் நினைவு எழுந்தால் ஆத்திரம் எழுவதை தடுப்பது எளிதல்ல. தான் உணர்ச்சி வசப்பட்டு உத்தமமாக விரும்பிய பெண் வேறொருவரை விரும்புகிறாள் என்று அறிந்த நிகழ்ச்சி மனதை உறுத்தும் பொழுது பூரண யோகமும் அன்னை பராசக்தியின் உள்ள திரையில் இடம் பெறா. அடுத்த கட்டத்தில் அன்னை உணர்வில் பூர்த்தியானால் மகள் நினைவு வராது. ப்ரமோஷனை பெற்றவர் மீது கோபம் வராத. தன்னை விட்டு அடுத்தவனை விரும்பும் பெண் மீது பிரியம் ஏற்படாது. அவை மாயையாக மறைந்து போகும். அது யோக முன்னேற்றம். மகளும் ப்ரமோஷனும் பெண்ணும் அகன்று அன்னை காட்சி தருவார். அன்னை நினைவு உணர்வை உத்தமமாக்கும். அது நிலைக்கும். உடல் அதுபோல் அன்னை நினைப்பது இதற்கும் அடுத்த கட்டம். இதைவிட சிரமமானது. அதுவும் பூர்த்தியானால் நினைவு நிலையாக இடம்பெறும். இடையறாத அன்னை நினைவை தடுப்பவை எவை? அவற்றை விலக்கி அதை பெறுவது எங்கனம் என்பதையே கட்டுரையில் முக்கியமாக இதுவரை கருதினோம். இனி இந்நினைவை அளிப்பவை எவை? அவற்றை பெறுவது எங்கனம்? பெற்ற நிலை பெற செய்யும் வகையுண்டா என்பவற்றையும் பார்ப்போம். அபிப்பிராயம் அழிந்து மனமும் நோக்கம் மாறி உணர்வும் அன்னை நாடுகின்றன. மனமும் உணர்வும் முக்கியமானவை. ஆனால் ஜீவனின் பகுதிகள். ஜீவனை முழுமையாக நடத்தி செல்வது அபிப்பிராயமோ பழக்கமோ நோக்கமோ அல்ல. இவற்றால் ஜீவன் நடத்தி செல்லப்பட்டால் மனம் அல்லது உடல் அல்லது உணர்வு ஜீவனை நடத்துவதாகும். அதாவது பகுதி முழுமையை ஆள்வதாகும். ஜீவனின் முழுமை ஜீவனுக்கேயுண்டு. இதன் ஜோதிமயமான ஆன்மீக பகுதி சைத்திய புருஷனாகும். சைத்திய புருஷன் நம் ஜீவனில் ஆன்மீக தலைவன். அதற்கு முந்தைய நிலை எது? ஆசை அழிந்து பிராணமய புருஷனும் அகந்தை கரைந்து சைத்திய புருஷனும் வெளிப்படுகிறான். பிராணாயாம புருஷன் வெளிப்பட்ட பின் ஜீவனின் திறன் பல மடங்கு அதிக அதிகரிக்கப்படுகிறது. பிராணாயாம புருஷன் ஆட்சி செய்வது ஆழ்ந்த நோக்கம். பகவத்கீதை ஆழ்ந்த நோக்கத்தை சரண் செய்ய சொல்கிறது. ஆழ்ந்த நோக்கம் வாழ்வாக மனித வாழ்வாக இருந்தால் பிராணாமய புருஷன் செயல்படுகிறான். ஆழ்ந்த நோக்கம் தெய்வீக வாழ்வானால் செயல்படுவது சைத்திய புருஷனாகும். இதோட தொடர்ச்சி நாளை பார்க்கலாம்.